வணக்கம் தலைமைகளே. மாபெரும் இரத்த வெறியாட்டம், இரத்த களரி காசா மண்ணில் நடந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமா வந்து நான் என்ன நினைச்சேன்னா, நீங்களும் நினைச்சிருப்பீங்க, 2 வருஷமா இவங்களை இந்த அடி அடிச்சிட்டாங்க இஸ்ரேல் ராணுவம் காசா மக்களை, ஹமாஸ் பேடிகளை. ஒரு நல்ல மனிதர்களாக இருந்தால் நிச்சயமா திருந்திருப்பாங்க. கொஞ்சம் கூட திருந்தாமல் முன்பை விட பயங்கர வெறியாட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக ஒரு மனித ஜென்மங்கள் என்று சொல்லவே முடியாது. இவர்கள் எல்லாமே ஒரு விசித்திரமான ஜந்துக்கள், மொத்தமே ஒரு விசித்திரமான ஜந்துக்கள். நேற்று நடந்த ஒரே ஒரு படுகொலையில் மட்டுமே 34 பேர் ஹமாஸை எதிர்த்தார்கள் என்பதற்காக எந்த வித விசாரணையுமின்றி இழுத்து வரப்பட்டு சதுக்கத்தில் மண்டியிட வைத்து கைகளை பின்னால் கட்டி கண்களை கட்டி ஆயிரக்கணக்கான மக்கள் சுற்றி நின்று ஆரவாரம் செய்து இறைவன் மிகப்பெரியவன் மிகப்பெரியவன் ஆரவாரம் செய்ய செய்ய சரமாரியாக சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. முதல்ல வந்து அவங்க சுட்டது வந்து அவர்கள் தலையில அந்த இயந்திர துப்பாக்கியில தீப்பிழம்போட குண்டு போது தலையில முதல்ல சுடுறாங்க. அந்த வேகம் தாங்காமே சடலமாய் கீழே விழுகிறாங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா உடம்பை சுட்டு சிதைக்கிறாங்க. இவ்வளோ பெரிய படுகொலையை செய்வாங்கன்னு சொல்லி நான் கனவுலுமே எதிர்பார்க்கல. நிச்சயமா திருந்தி இருப்பானுங்க இவனுங்க, கொஞ்சம் திருந்தி இனியாவது மனிதர்களாக வாழ முயற்சிப்பாங்க போது இல்லை, நாங்கள் ஒரு விசேஷ ஜந்துக்கள் அப்படின்னு மொத்தமா அவனுங்க நிரூபிச்சிருக்கானுங்க. அதுவும் இது எந்த சூழல் நடக்குது அப்படின்னா, இஸ்ரேல் ராணுவம் வெளியே வந்து ஒரு நாள் தான் ஆயிருக்கு. இவர்களுக்காக உலக நாட்டு தலைவர்கள் ட்ரம்ப் தலைமையில இந்த நாட்டை எப்படி திரும்ப கட்டி தருவதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எகிப்துல எல்லா தலைவர்களும் அங்கதான் இருக்காங்க, பேசுறாங்க. இந்த சூழலில் கொஞ்சம் கூட பயம் இல்லாம உலக நாடு என்னமோ சொல்லட்டும், என்னமோ செய்யட்டும், நாங்கள் எங்கள் ரத்த வெறியாட்டத்தை தொடர்வோம் சொல்லி அதை வீடியோ பதிவும் செய்து இன்னைக்கு உலகம் முழுவதும் இதுதான் மிகப்பெரிய பேசும் பொருளா இருக்கு. இவனுக்கு கொஞ்சமும் திருந்த மாட்டானுங்க. இவங்களுக்கு தெரிஞ்சது போறாமே ரத்த வெறிதான். மிருகங்களுக்கும் கீழானவர்கள், ஒரு விசித்திர ஜந்துக்கள் இவங்களாமே. அதுவும் இந்த சண்டை நிறுத்த ஒப்பந்தத்துல இஸ்ரேல் தான் சொன்னது போல சரியா செஞ்சுட்டாங்க. இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட 72 மணி நேரம் முடிஞ்சது. ஹமாஸுக்கு 20 பிணைய கைதிகள் உயிரோடு கொடுத்தாங்க. அது சரி. இப்ப வரைக்கும் நான் செவ்வாய்க்கிழமை மாலை 5 மணிக்கு பேசுறேன், இப்ப வரைக்கும் 4 சடலங்களை மட்டுமே கொடுத்துருக்காங்க. 28 சடலங்களை கொடுக்கணும், 4 சடலங்கள் மட்டுமே வந்திருக்கு. ஒருவேளை நேரம் எடுத்துக்கிட்டா கூட பரவாயில்ல, சடலங்கள் அநேகம் இல்லை என்று சொல்வது கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியல. அதே போல இஸ்ரேல் ராணுவம் தான் சொன்னதுபடி வெளியே போயிட்டாங்க. அவங்க சொன்னபடி கிட்டத்தட்ட 53% தாண்டி வெளியே போய் இன்னும் வெளியே போய்கிட்டே இருக்காங்க. சொன்னதே அவங்க செஞ்சுட்டாங்க.
இவனுக்கு எதுவுமே செய்யாம, சொன்னதை நிறைவேற்றாமல் இரத்த வெறியாட்டத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இஸ்ரேல் தான் சொல்றது போல 1968 பேர் விடுதலை செய்யப்பட்டாங்க. பஸ்களில் ஏற்றி அவங்க அனுப்பிவிட்டானுங்க. இந்த 1968 பேர்ல 250 பேர் மிக கொடுமையான பயங்கரவாதிகள், கனவிலும் கற்பனைக்கும் எட்டாத பயங்கரவாதம் செய்தவர்கள். அதுல ஒருவன் இஸ்ரேலுடைய மாணவன், 13 வயது மாணவன், மாணவி அல்ல மாணவன், 13 வயது மாணவனை பாலியல் பலாத்காரம் செய்தே கொன்றவன். எப்பேற்பட்ட வெறி பிடிச்சவனா இருப்பான் பாருங்க, அவன் வெளியே போயிருக்கிறான். அதே போல 2 இஸ்ரேலிய ராணுவ ரிசர்வ் வீரர்களை கைகளாலே அடிச்சு கொன்னாங்க. கைகள்ல வேற எதுவுமே இல்லை, கைகளால் கால்களால் அடிச்சு கொன்னு அந்த உடம்பை வந்து அந்த எலும்புகள்லாம் உடைக்கப்பட்டனால ஒரு சுழற்று கீழே போட்டாங்க. ஒரு கொடூரமான சம்பவம் அது. அதில் ஈடுபட்டவன் வெளியே போயிருக்கான். தொடர்ச்சியா குண்டு வைத்துட்டு இருந்தவன் வெளியே போயிருக்கான். இப்பேற்பட்ட 250 பயங்கரவாதிகள் வெளியே போயிருக்காங்க. 1718 காசா மக்கள், மீதம் 1718 பேர் பெண்கள் இருக்காங்க, சிறுவர் சிறுமியர் இருக்காங்க. இவர்கள் இஸ்ரேல் ராணுவம் அங்கு இருக்கும்போது பிரச்சனையை கொடுத்தவங்க, அவங்களெல்லாம் வெளியே அனுப்பிட்டாங்க. ஆக மொத்தம் இஸ்ரேல் சொன்னதை செய்து விட்டார்கள். இவனுக்கு முதல்ல சொன்னதை செய்யல. ஆனால் மாபெரும் இரத்த வெறியாட்டம் எந்த வித பயமெல்லாம் செய்யறாங்க. நிச்சயமாக மோடிஜி இந்த கூட்டத்தில், இந்த காசாவை கட்டித்தரும் கூட்டத்துக்கு செல்லாது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். வரும் காலங்களில் ஒரே ஒரு ரூபாய் இந்த ஜந்துக்களுக்கு செலவிடுவது ஒரு மிகப்பெரிய தவறான விஷயம். அங்க செலவிடுற காசுக்கு நம்ம தேசத்துல வந்து பரிதாபமாக தெரியும் நாய்களுக்கு நல்லது செய்யலாம், பன்றிகளுக்கு நல்லது செய்யலாம், மிருக ஜீவன்களுக்கு நல்லது செய்யலாம், அது நன்றியாக இருக்கும். இந்த கேடுகெட்ட ஜென்மங்களுக்கு செய்வது ஒரு அக்கிரமமான செயல் பதிவு பண்ண முடியும். 2 நாளா தொடர் வன்முறை கொலை வெறியாட்டம் போயிட்டு இருக்கு. இங்க பெரிய செய்தி ஆகல. இது யார் இந்த பிரச்சனைக்கு உள்ளானது, ஹமாஸோடைய கொலைக்கு உள்ளானதுன்னு பார்த்தீங்கன்னா யாசிர் அபு சகாப். இவனுடைய படையின் பேரு பாப்புலர் ஃபோர்ஸ். இவன் வந்து முன்ன ஹமாஸ் ஆட்சி செய்யும் போது இவன் போதைப் பொருட்கள், சிகரெட் உட்பட போதைப் பொருட்கள், கஞ்சா உட்பட கடத்தினான், மக்களிடம் கொள்ளையடித்தான்னு சொல்லி ஹமாஸ் இவனை கைது செய்து 25 வருடம் சிறை தண்டனை கொடுத்திருந்தாங்க இந்த யாசிர் அபு சகாப்புக்கு. அதுக்கப்புறம் ஹமாஸ் வந்து வெளியே போன பிறகு, இஸ்ரேல் ராணுவம் வந்த பிறகு அவன் வெளியே வந்தான். வெளியே வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஹமாஸை எதிர்த்து செயல்பட்டான். அப்ப அவன் உருவாக்குனது தான் பாப்புலர் ஃபோர்ஸ் என்ற ஹமாஸுக்கு எதிரான படை.
இவனுக்கு ஆயுதம் கொடுத்தது, பயிற்சி கொடுத்தது இஸ்ரேல் தான். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இஸ்ரேல் பிரதம மந்திரி அதை ஒற்று சொல்லியிருந்தாரு. இவன் வந்து அப்ப பெரிதாக என்ன வேலை செஞ்சான்னா, உணவுப் பொருட்கள் காசாவுக்குள் நுழையும் போது இஸ்ரேல் இராணுவத்துக்கு உறுதுணையாக இருந்து இந்த உணவுப் பொருளை சீராக விநியோகம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டவன். ஏன்னா இந்த காசாவால் மக்கள்கிட்ட அரபு பேசணும், பயங்கர கூட்டமாக வந்து ரகலை பண்ணுவாங்க, அதை எதிர்த்து நிற்கணும் அப்படிங்கும்போது அவர்கள் நாட்டை சேர்ந்த ஒரு படை, ஒரு ஆட்கள் வேணும்னு சொல்லி இஸ்ரேல் இராணுவம் இவனை உபயோகப்படுத்திக்கிட்டாங்க உணவு விநியோகிக்கும் போது. மற்றபடி அவன் பெரிதாக வந்து சண்டையெல்லாம் போட்டு ஹமாஸை கொன்ன மாதிரி இவனுக்கு ஒரு சரித்திரம்லாம் இல்லை. இஸ்ரேல் இராணுவம் இருக்க வரைக்கும் இவனுடைய செல்வாக்கு கொடிகட்டி பறந்தது, ஒரு மாற்று சக்தியாக வருவான் என்று நினைக்கப்பட்டவன். இப்படி திடீர்னு இப்ப இஸ்ரேல் இராணுவம் பின்வாங்கி போயிட்டாங்க, அவங்க தேசத்துக்கு போயிட்டாங்க. இப்போ இவன் மிகப்பெரிய பிரச்சனைக்கு இவனும் இவனுடைய இயக்கமும் ஆளாயிக்கிறாங்க. இவனுங்க கூட்டம் தான், இந்த கூட்டத்தை தான் ஹமாஸ் பயங்கரவாதிகள் எந்த வித விசாரணைக்கு உட்படுத்தாமல் எங்கெல்லாம் கிடைக்கிறாங்களோ, அதிகபட்சமா 1000 பேர்த்துக்குள்ளதான் இந்த இவங்களோட பாப்புலர் ஃபோர்ஸ்ல ஆள் இருக்கணும். எங்கெல்லாம் கிடைச்சாங்களோ அங்கெல்லாம் பிடித்து இழுத்து இழுத்து வந்து மக்கள் காசா அந்த பயங்கரவாத மக்கள் முன்னாடி நடுத்தரில் சுட்டுக் கொன்னாங்க. இதுல மிகப்பெரியதுதான் நேற்று பதிவான 34 பேரை ஒரே இடத்தில் சுட்டுக் கொண்டது. அந்த வீடியோல பார்க்கும்போது பின்னாடி கட்டடம்லாம் தெரியுது. ஆயிரக்கணக்கான அதை தாண்டிய காசா பயங்கரவாத பிரிய மக்கள் சூழ்ந்து சூழ்ந்து நின்று ஆரவாரம் செய்யறாங்க. இந்த 34 பேருமே பாப்புலர் ஃபோர்ஸை சேர்ந்தவங்கள மண்டியிட வச்சிருக்கிறாங்க. கையில் கட்டியிருந்தாங்க, கண்கள் கட்டியிருந்தாங்க. ஒவ்வொருத்தனுக்கு முன்னால இயந்திர துப்பாக்கி வைத்திருந்த ஹமாஸ் பேடிகள். அதாவது நிஜ ராணுவ வீரர் வரும்போது, இஸ்ரேல் ராணுவ வீரர் வந்தப்போ பெண்கள் வேடமிட்டு, கர்ப்பிணி பெண்கள் வேடமிட்டு இவர்கள் பதுங்கு குழியில் இருந்த பேடி பன்றிகள் இவங்கெல்லாம். ஆனா இன்னைக்கு ராணுவ வீரர்கள் இல்லைன்னு கைகள் கட்டப்பட்ட நிலையில் இருக்கும் ஒரு எதிரியை, ஒரு வலுவில்லாத எதிரியை அவன் முன்னால இயந்திர துப்பாக்கி வச்சுக்கிட்டு நெஞ்சு நிமித்துறது ஒரு வெட்கக்கேடான கோழைத்தனமான செயல். அநேக பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், இவ்வளோ பெரிய 68,000 பேர், அதுபோக 2 லட்சம் பேர் கொல்லப்பட்டிருக்காங்க மக்கள் அப்படிங்கும்போது அதுக்கு முழு காரணமே இந்த பேடி ஹமாஸ் தான். ஒரு காலத்துல வந்து காசா நகர் கீழே பூரா சுரங்கங்கள் தோண்டி வச்சிட்டாங்க. போர் என்று வந்தபோது ஒரு நிஜ ஆண்மகன் என்ன பண்ணிப்பானா, தன்னுடைய நாட்டு பெண்களையும் குழந்தைகளையும் முதியவர்களையும் அந்த குகைக்குள்ள சுரங்கத்துல பத்திரமா அனுப்பிட்டு, நீங்க உள்ள இருங்க, நாங்க மேல இருந்து வரவனை நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான்னா அவன் ஒரு வீரன், அவன் ஒரு ஆண்மகன். பேடிகள், சுத்த பேடிகள் இவனுங்க. அதை விடுத்து அப்பாவி மக்களை மேலே நிறுத்தி வச்சுட்டு, பூமிக்கு மேல பெண்களையும் குழந்தைகளையும் கூட்டமாக நிறுத்தி வைத்து இந்த பன்றிகள் உள்ள பதுங்களில் ஒளிஞ்சு இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் அவர் தேட வரும்போது தான் இவ்வளோ பெரிய உயிர் சேதமாச்சு.
இந்த மண்டியிட்டு நின்றிருந்த பாப்புலர் ஃபோர்ஸ் பிரிவை சேர்ந்த விட எந்த வித விசாரணை நீதிமன்றங்கள் எதுவுமே நடக்கல. ஏன்னா இவனுக்கு ஹமாஸ் ஊருக்குள்ள வந்தே ஒரு நாள் தான் ஆச்சு. இஸ்ரேல் ராணுவ வீரர் போய் பின்வாங்கி ஒரு 2-3 நாள் இருக்கும். இவனுக்கு ஊருக்குள்ள வந்து ஒரு நாள் கூட இல்லை. இந்த பயங்கரவாத பிரிய மக்கள் ஊருக்குள்ள வந்து ஒரு நாள் கூட ஆகலை. எந்த விசாரணையும் நடக்கலன்னு சொல்லி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எந்த விசாரணையும் இல்லாம முதல் குண்டு அவனுக்கு சுட்டது கரெக்டாக தலைக்கு தான் போச்சு. தீப்பொறி பறக்க குண்டு வருது. எல்லாமே AK-47, ஒரு சக்தி வாய்ந்த இயந்திர துப்பாக்கி. அது முகத்தில் அடிச்சோடனே அப்படியே செதறி போய் பின்னால் விழுகிறானுங்க. அதுக்கப்புறம் நெருக்கமாக வந்து உடம்பு பூரா சுடுறானுங்க. சுட்டுட்டு இவனுக்கு துப்பாக்கி தூக்கி கத்துறதும் அந்த பயங்கரவாத பிரிய மக்கள் ஒருத்தங்கூட எதிர்த்து கேட்காம ஆயிரக்கணக்கான பேர் பயங்கரமா ஆரவாரம் போட்டு மகிழ்வதும் இறைவன் மிக பெரியவன் சொல்றதுமே வெட்கக்கேடான செயல். ஏதோ ஒரு பெரிய புரட்சியை பண்ண மாதிரி, ஒரு நல்ல காரியத்தை செஞ்ச மாதிரி இந்த மக்கள் நடந்து கொள்வது ஒரு கீழ்த்தரமான செயல். இத்தனைக்கும் இந்த உலக நாட்டு தலைவர்கள் இவர்களுக்காக தான் மெனக்கட்டு எல்லாம் உள்ள ஒட்டுக்கா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் ராணுவம் ஏதாவது இந்த மாதிரி பண்ணியிருந்தா எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணியிருப்பானுங்க. இவ்வளோ பெரிய வன்முறை நடந்திருக்கு, வீடியோவே வெளியே வந்துருச்சு, வீடியோ வெளியே வந்து ஓடிட்டு இருக்கு. அமைதி அப்போ சண்டை நிறுத்தத்தில் பேசிய ஐரோப்பிய நாட்டு தலைவர்கள் எங்கே போனாங்கன்னே தெரியல. இந்த ட்ரம்ப், இந்த பிரச்சனை முடிவு கொண்டு வந்த ட்ரம்ப் வாயவே திறக்கல. அரபு நாடுகளின் தலைவர்கள், இஸ்லாமிய நாட்டு தலைவர்கள், அவர்கள் மண்ணுக்குள்ள அவர்களுக்குள்ள இவ்வளோ பெரிய கொலை நடந்திருக்கு, இனப்படுகொலைன்னு சொல்லலாம். இது ஒண்ணுதான், 34 பேர் தான் ஒரே இடத்துல கொல்லப்பட்டது. தொடர்ச்சியாக அங்கங்க கொன்னுகிட்டே இருக்காங்க. 100 பேரை தாண்டி தொடர்ந்து போது நிறுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதோட தலைவன், இந்த பாப்புலர் ஃபோர்ஸ் தலைவன் யாசிர் அபு சகப் இப்ப வரை கிடைக்கல. நிச்சயமா இன்றோ அல்லது நாளையோ பிடிச்சு கொன்றுவாங்க கண்டிப்பா. இவ்வளோ பெரிய வெறியாட்டம் போது எந்த இஸ்லாமிய நாடும் எந்த அரபு நாட்டு தலைவர்களும் இதை கண்டிச்சு, ஏன்டா நம்மாலேயே போட்டு இப்படி கொலை பண்றீங்க மனிதாபிமானம் இல்லாமன்னு சொல்லி யாருமே கேட்கல. ஆனா இதே ஒரு இஸ்ரேல் ராணுவம் இப்படி ஒரு காரியம் செஞ்சிருந்தா மொத்தமா நின்று ஒரு கூக்குரலிட்டு இருப்பாங்க. வெறும் நடிப்பு தான். இந்த காசா என்பது இந்த மக்கள், காசா மக்கள் வந்து ஒரு நடிகர் திலகங்கள். ஒவ்வொருத்தனுமே நடிகர் திலகங்கள். அவனுங்களாம் அவங்கள நடிப்புல அவங்கள மாதிரி ஆளே பார்க்க முடியாது. இந்த நடிகர் திலகத்துல ஒருத்தன் வந்து சிறையிலிருந்து வெளியே வந்தவன் 2 வருஷமா வந்து கத்துறான், பன்றியை போல கத்துறான். எங்க என் காசாவை காணோம், இங்கிருந்த வீட்டை காணோம், என் நாட்டை காணோம், என் மக்களை காணோம், எங்க போயிட்டாங்க? இந்த இறுதி நாள், அதாவது ஜட்ஜ்மெண்ட் டேம்பாங்க, கடவுள் வந்து இறுதி நாள் பண்றது. இறுதி நாள் நடந்த மாதிரி என்னுடைய நகரம் இருக்கு, என்னுடைய மக்கள்லாம் எங்க, இந்த கட்டடம் எங்கன்னு சொல்லி மிகப்பெரிய நடிகர் திலகத்தை போல் நடிச்சிருந்தான். முதல்ல திருந்தனவனுங்க இவர்கள் தான், இவர்களை திருத்திக் கொள்ள வேண்டும். அதை விட்டுத்துக்கிட்டு இப்படி நடித்து நம்மை ஏமாற்ற முயல்வது, மேலும் இந்த வன்முறை நடக்கும்போது கூட்டமாக நின்று ஆர்ப்பரிப்பது, இவனுக்கு கொஞ்சமும் திருந்த மாட்டார்கள். இவனுங்களும் சரி, அவனுடைய பயங்கரவாத பேடி இயக்கமான ஹமாஸும் சரி, கொஞ்சமும் திருந்த மாட்டானுங்க. அதே போல அவனுக்கு இங்க உறுதுணையா இருக்கிறவனும் கொஞ்சமும் திருந்த மாட்டான். இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருக்கும்போது வாயை மூடிக்கிட்டு இருப்பானுங்க, ஒண்ணுமே பேச மாட்டானுங்க, வாயை மூடிக்கிட்டு இருப்பானுங்க. அதே மாதிரி இஸ்ரேல் ஏதோ ஒரு இஸ்ரேல் தவறி ஒரு மக்களை இப்படி கொன்றிருந்தா மொத்தமா கத்துவானுங்க. உண்மையாவே ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய ஜந்துக்கள் இவங்க மொத்தமாவே. ட்ரம்ப் செய்த மிகப்பெரிய மூடத்தனமான காரியம் இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தது. முழுவதும் இவர் சொன்னதை எதுவுமே கேட்கல. இதுக்கே ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்திருக்கணும். 72 மணி நேரத்தில் 48 பேரும் வரணும்னா 24 பேர் தான் வந்திருக்காங்க. இன்னும் 24 சடலம் வரல. இதே ஒரு பிரச்சனை, இதையவே கேட்கலாம், எதுவுமே கேட்கல. இப்போ அதை விட இப்போ ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, இந்த ஹமாஸ் இருக்கட்டும் என்பது போல சொல்றாரு. அவர்கிட்ட கேள்வி கேட்டாங்க, இந்த மாதிரி ஹமாஸ் போலீஸ்னு சொல்லி தெருக்களில் துப்பாக்கி எடுத்துக்கிட்டு வராங்க, இயந்திர துப்பாக்கியோட வராங்கங்கும் போது ஹமாஸுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம், ஒரு நேரத்தை கொடுத்து பார்க்கலாம், அவங்க ஏதாவது மாற்றி இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி உண்மையாகவே பைத்தியக்காரத்தனமான பேச்சு ட்ரம்ப்புக்கு. ட்ரம்ப்புக்கு எதுவுமே நடக்க போறதில்லை. ஹோட்டலில் உட்காந்து உலகத் தலைவர்களோட கூடி சாப்பிட்டு மகிழ்ந்து கொண்டிருக்க அதே நேரத்தில் தான் இந்த இனப்படுகொலைக்கு இந்த நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்கள் ஆளானது. அதிலும் இல்லாமல் அவன் ஹமாஸ் அவன் சொன்னதை மீறி செய்யும் போதுமே அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம், அவன் துப்பாக்கிட்டு வரும்போது அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், இனி ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்னு சொல்றது நிச்சயமாக ட்ரம்ப் ஒரு மதிக்கேடன் என்றுதான் சொல்ல தோணுது. இஸ்ரேலுமே இந்த போரை நிறுத்திடக்கூடாது. அவர்கள் சொன்ன இரண்டு முக்கியமானது இரண்டுமே நடக்கலை. ஒன்று, மொத்தமாக பிணைய கைதிகளை மீட்டு வருவோம் அப்படின்னாங்க. 48 பேர்ல 24 பேர் இப்போ வரைக்கும் வந்திருக்காங்க. 24 சடலம் என்ன ஆக போகுது தெரியல. ஒன்று. இரண்டாவது, ஹமாஸ் என்று ஒன்று இருக்கக்கூடாது, இருக்க மாட்டான்னு சொன்னாங்க. வெளியே வந்த ஒரே நாளில் இப்படி துப்பாக்கியை தூக்கிட்டு ஜந்துக்கள் அப்பாவிகளை ரத்த வெறியாட்டம் உலகம் பார்க்கும்போது வீடியோ எடுத்து கொஞ்சமும் பயம் இல்லாமல் நான் அப்படி தாண்டா இருப்பேங்கிற மாதிரி காட்டுறானுங்க. உண்மையாகவே ஒரு எரிச்சலான, அவங்கள பார்க்கும்போதே அவ்வளோ ஆத்திரமாக வருது. நிச்சயமா இந்திய அரசு ஒரே ஒரு ரூபாய் கூட இந்த ஜந்துக்களுக்கு செலவு செய்யவே கூடாது. இந்த பதிவை எதுக்காக கொடுக்குறேன்னா, நிச்சயமா இந்த வன்முறை தொடரதான் போகுது. இந்த போர் நிறுத்தம்லாம் நீடிக்காது, பிரச்சனை வரும். நீங்க புரிஞ்சுக்குங்க மக்கள், இவனுங்க வந்து கொஞ்சமும் திருந்த மாட்டானுங்க, இந்த ரத்த வெறியோட தான் இருக்கானுங்க. இன்னைக்கு காசாவுக்குள் இனப்படுகொலை நடத்துவ இந்த மிருகங்கள் அதற்கப்புறம் இஸ்ரேல் நோக்கி வருவாங்க. நிச்சயமா இஸ்ரேல் திரும்ப சண்டைக்கு போய் தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. நீங்க புரிஞ்சுக்கணும், இங்க வந்து ஒரு மிகப்பெரிய அமைப்பா இருந்துகிட்டு இஸ்ரேல் ராணுவம் ஏதாவது செய்யும் போது கத்துவானுங்க மொத்தமா. இவ்வளோ பெரிய இனப்படுகொலை வீடியோவோடு நடந்ததுக்கு ஒரு செய்தியும் காணோம், ஒருத்தனும் பேசவும் காணோம். இன்னைக்கு தான் உங்களுக்கு ஒரு கண் திறப்பாக இருக்கணும் தான் இதை சொல்றேன்.
நிச்சயமாக இஸ்ரேல் கடந்த கால போர் முறை தப்பு அவங்க செய்தது. இந்த பயங்கரவாத ஜந்து மக்கள், பயங்கரவாத ஜந்து ஹமாஸுக்கெல்லாம் நியூக்ளியர் அணுகுண்டு தான் சரியானது. நமது ராணுவ வீரர்களை அங்கே அனுப்பி நம்ம ராணுவ வீரர்கள் 1000 பேர் சாகிறதெல்லாம் தேவையே இல்லை. அணுகுண்டு எதுக்கு செய்கிறோம்? இவனுங்களை கொல்லாம அந்த அணுகுண்டு எதுக்கு இருக்கு? நிச்சயமாக வருங்காலங்களில் இவனுக்கு இவ்வளோ அட்டுழியம் பண்ணும்போது இவர்களுக்கு மேலே அணுகுண்டுகளை போடுவது மட்டுமே மிக சிறந்த காரியமாக இருக்கும். நன்றிகள்.